ஆ, எப்படி? ஆ, அப்படியே உட்காருங்க. ஆ.
இப்ப
ஆ, இப்ப சரி சரி.
அது பின்னாடி ஒரு லைட் இருக்கு, அதை நிறுத்திட்டேன்.
ஆமா, அதுதான்.
பின்னாடி ஒரு லைட் இருக்கு மேம், சுத்தி நாலு பக்கம் லைட் வச்சிருக்கேன். நாலு பக்கம்.
ஆ, லைட் இருக்கு.
எல்லாம் எல்இடி லைட் தான், எல்லாம் எல்இடி 9 வாட்ஸ் எல்லாமே. அது போதும்.
ஆ, ம்.
9 வாட்ஸே போதும்.
ஆ,
அங்கங்கே வச்சிருக்கேன் பாருங்க. ம். ஆ, எப்படி இருக்கு? ஆ, ஆ, எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
ஆ,
எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
சரி.
உங்களுக்கு அது அந்த படம் அனுப்பிச்சிருக்க பாத்தீங்களா இல்லையா?
ஆ, பார்த்தேன் பார்த்தேங்க.
ஆ, அது வந்து ஃபைலாக தான் அனுப்பிச்சிருக்கேன், ஃபைலாக தான் அனுப்பிச்சிருக்கேன். அந்த ஃபைல் யாருக்கும் அனுப்பல. அப்படியே அழகா தெரியும்.
ஓகே ஓகே. ஆ.
பேர் எவ்வளோ வேணால் பெருசு பண்ணிக்கலாம், சிறுசு பண்ணிக்கலாம், எவ்வளோ வேணாலும் இப்படி இப்படின்னு பெருசாகிக்கும் சிறுசாகிக்கும். அதுதான் எதிர்காலத்தில் வரக்கூடிய அறிவியல். இது வந்தே தீரும். ஏன்னா இதுதான் வந்து உலகத்தின் முதல் கண்டுபிடிப்பு.
ம்.
அதாவது சிஸ்டமேட்டிக்காக கொண்டு வர்றது,
ஆ.
எஜுகேஷன்லேயே கொண்டு வரணும். நான் விட மாட்டேன், என் பொண்ணு கொண்டு வந்துருவாங்க. இதுல அவங்க பிஹெச்டி, இந்த டைட்டில் அவங்க பிஹெச்டி பண்ணாங்கன்னு வச்சுங்க, உலகம் ஏற்றுக்கொள்ளும்.
ஆ. ஆ.
இன்னும் நாலஞ்சு வருஷத்துல வந்துருவாங்க, நாலஞ்சு வருஷத்துல வந்துரும்.
வந்துடும்.
ஏன்னா அந்த எவன் ரிசர்ச் பேப்பர் பூரா போயிடுது. ஆராய்ச்சி பண்ணி முடிக்கிறப்ப அவன் பிஹெச்டி வாங்கினாங்கன்னா வெளிநாட்டு யூனிவர்சிட்டியில வாங்க சொல்லுது.
ஆ.
அது வெளிநாடு போயிடுவான். அநேகமா அடுத்த ஆண்டு வெளிநாடு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இதை ஆராய்ச்சி பண்றக்கே, இதை ஆராய்ச்சி பண்றக்கே
ஆ. ஆ.
அங்க போயிட்டோன்னு வச்சு வெளிநாடுல வந்து அப்ரூவ் சீக்கிரம் கிடைச்சிடும்.
நம்ம அங்க எல்லாத்துக்குமே நம்ம நாட்டுக்காரங்க பெரும்பாலும் பெரிய பெரிய விஞ்ஞானிகள்லாம் வெளிநாட்டுல தான் இருக்கிறாங்க. ஏன்னா அங்க யாரும் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ, அங்க போனா டக்கு டக்குன்னு வந்துடும். அப்புறம் அங்கிருந்து இங்க திருப்பி அனுப்பலாம், அங்கிருந்து இங்க திருப்பி அனுப்பிடலாம். ஏன்னா இங்க அதற்கான, ஆமா, அது அங்கிருந்து இங்க திருப்பி வந்துடலாம்.
இது பண்ணுவாங்க. ஆனா
அது ஒன்றும் பெரிய விஷயம். உலகம் நம்மளுது தான், உலகம் நம்மளுது. அது வெளிநாடு உள்நாடு கிடையாது. நமக்கு வந்து ஆராய்ச்சிக்கான இடம் கிடைச்சதுன்னா கொண்டு போயிடலாம். இப்ப அதுக்கு தான் அந்த ட்ரை பண்றாங்க. இப்ப வந்து ட்ரைனிங் எடுக்கிறாங்க. அது போறதுக்கு நாலு நாலு மாசம் 5 மாசம் ஆகும். அதுக்குள்ள எல்லா இடத்துலயும் போய் பயிற்சி கொடுத்து கொடுத்து பேசி பேசி பழகணும்.
ம்.
அப்ப அந்த விஞ்ஞான அறிவியல் மாநாடு, அரசாங்கம் நடத்துற அறிவியல் மாநாடு, கல்லூரிகள் நடத்துற அறிவியல் மாநாடு, இப்படியெல்லாம் போய் பழகணும்.
ம்.
இதை வச்சு பேசி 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 இந்த புத்தகத்தை வச்சு அந்த போஸ்டர் வச்சு பாயிண்ட் எல்லாம் பேசி பேசி பழகுறப்ப என்ன ஆகும்னா, ஓ அப்ப இந்த பயோபிசிக்ஸ் அதாவது இனிமேல் மெடிக்கலே தேவையில்லை.
ம்.
அறுவை சிகிச்சைக்கு மட்டும் மெடிக்கல், அந்த வெளிக்காயங்களுக்கு மட்டும் மெடிக்கல், உள்காயங்களுக்கு பரிணாம அறிவியல்.
ம்.
பரிணாம அறிவியல் வந்து மனிதன் எப்படி மனதை வைத்துக்கொண்டு எப்படி சரி செய்கிறான்.
ம்.
இப்ப மனதை வச்சு எடுக்கிறப்ப பல கோடி ஆண்டாக இருக்கிற, அதாவது பல கோடி ஆண்டாக இருக்கிற இந்த மனித உடல் சில மாதங்களில் மாற்றம் அடைந்து தனக்கு மருத்துவராக மாறிக்கொள்ளுகிறது. அதாவது சாகா நிலை பெறுகிறது.
ம்.
தான் விரும்புகிற வரைக்கும் வாழ்கிறது. தான் விரும்புகிற வரைக்கும்
வாழலாம்.
அதுதான் இங்க அறிவு. இதுதான் இயற்கை நம்ம கண்டுபிடிச்சா, இதை கண்டுபிடிச்சாச்சு. இதைய விரும்புகிற வரைக்கும் உடம்பை வச்சுக்கிறதுக்கு தான் இந்த முறை.
ம்.
அருமை. சரி, இப்ப ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க, முடிச்சுக்கலாம். மணி 4.
அத காலை இது கிளீன் பண்றது வயித்துக்கு டெய்லி கிளீன் பண்ணலாங்களா?
ம்.
இன்னைக்கு காலையில கிளீன் பண்ணேன். ஆனா எதுவும் வரல கலீஜு.
பரவாயில்ல, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணலாம். தினம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, தினம் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ஆ.
அது ஏதாவது மலச்சிக்கல்.
அதுக்காக.
ஆமா, அது நம்ம 2 நாளைக்கு ஒருக்கா சுத்தப்படுத்தி, 2 நாளைக்கு ஒருக்கா சுத்தப்படுத்திக்கலாம்.
ம்.
தினம் விட சுத்தப்பட ஒண்ணுமே இல்லை.
ஆ.
அது வந்து 10 பைசா செலவில்லை, எந்த சைடு எஃபெக்டும் கிடையாது, எந்த சைடு எஃபெக்டும் கிடையாது, 10 பைசா செலவும் கிடையாது.
ம்.
இங்க வாயை கொப்பளிக்கிற மாதிரி ஆசனத்தை கொப்பளிக்கிற, அவ்வளவுதான். இங்க வாயை கொப்பளிக்கிறோம் இல்லையா, அதேதான்.
ஆமா. அவ்வளோ அது போல.
எந்த இதெல்லாம் உலக அதிசயம்.
ஆசனத்த கொப்பளிக்கிறோம்.
இது உலகத்துல யாரும் செய்யாத நாம் செய்கிறோம்.
அது டாக்டர் தவிர வேற செய்யறது சொல்றது இல்ல, செய்யறதும் இல்ல. அவங்க கிட்ட தான் செய்யணும்னு.
அவங்களுக்கு இது தெரியவே தெரியாது. அவங்க வந்து அந்த மலத்தை தற்காலிகமா எடுப்பதற்கு தவிர உடம்பு சுத்தம் பண்ற தற்காலிகமா உள்ள இருக்கிறது ஒரு நாள் எடுக்கிறதுக்கு இந்த அரை மணி நேரத்துக்கு தான் பயன்படுத்துறத தவிர அது நிரந்தரமாகவே உணவு பாதையை பூரா சுத்தம் செய்ய வேண்டுங்கிற எண்ணம் தமிழர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்களுக்கு தெரியவே தெரியக்கூடாது, தெரியும் தெரியாது.
ம்.
நாம வாயை கொப்பளிக்கிறோம்ல, அதே மாதிரி கீழே கொப்பளிக்கிறோம்.
ஆ.
இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எத்தனை, தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து நேச்சுரோபதி சென்டர்ல கட்டாயம் இது.
ம்.
தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட 200 100 நேச்சுரோபதி சென்டர் இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் 100 நேச்சுரோபதி சென்டர். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல 10 இருக்குது.
ஆ.
எங்க ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் 10 15 இருக்குது.
ஓகே. சரி, சரி.
ஏகப்பட்ட இடம் இருக்கு. திருச்சி, கோயம்புத்தூர், திருச்சி, கோயம்புத்தூர், சென்னை. சென்னையில மட்டும் நூற்று கணக்கில் இருக்குது, கோயம்புத்தூர்ல நூற்று கணக்கில், திருச்சியில ஏகப்பட்டது இருக்குது. இதெல்லாம் எல்லாமே இந்த இனிமேகன் கட்டாயம், இனிமேகன் கட்டாயம்.
ம். ம்.
அந்த மலச்சிக்கல் வர்றப்ப மட்டும் அதுக்காக தினம் அந்த மலச்சிக்கல் வருகின்ற பொழுது தற்காலிகமாக வைத்துக் கொள்வது. என்னது?
தற்காலிகமாக வைத்துக் கொள்வோம்.
Only temporary, only temporary.
ம்.
ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா பண்ணிக்கலாம், தினமும் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. சாதாரண உணவு சாப்பிட்றவங்க இப்ப நமக்கு பண்ண தேவையில்லை. சாதாரண உணவு திங்கிறான் பாருங்க, அவன் கட்டாயம் பண்ணணும், ஆனா தெரியாது.
ம்.
சாதாரண உணவு சாப்பிட்றான் பாருங்க அவனுக்கு. இப்ப உங்களுக்கு பாத்தீங்கன்னா, இப்ப உங்க உடம்பு ஏன் வந்து சுறுசுறுப்பா இருக்குதுன்னா, உள்ள வந்து நைட்ரஜன் உள்ள போயிட்டே இருக்கும்.
ஆ.
நைட்ரஜன்
போயிட்டே இருக்கேன்.
இந்த நைட்ரஜன் என்ன பண்ணா புரோட்டீனா மாறிடும். புரோட்டீன்.
மாறும்.
ஆமா, அந்த புரோட்டீன் எப்படி போகும்? அது எப்படி போகும்னா துகள் மாதிரி போகும், யாருக்குமே தெரியாது, துகள் மாதிரி போகும்.
ம்.
துகள் மாதிரி மாறிக்கொள்ளும். நைட்ரஜனா போய் புரோட்டீனா மாறும்.
ம்.
என்னது? நைட்ரஜனா உள்ள போய்
நைட்ரஜன் புரோட்டீனா மாறுது.
கெமிக்கல், அதே கெமிக்கல் ரியாக்ஷனை மாத்திக்கும். நைட்ரஜனை அது தானா மாத்திக்கும்.
அதே நேற்று சாப்பிட்டு படுத்தீங்களா, தூக்கமாக வந்துருந்தது போதை மாதிரி.
ஆமா.
இன்னைக்கு சாப்பிடலைங்களா, 3:30 மணிக்கே எழுப்பிடுச்சு, தூக்கம் வரல.
ஆ ஆ எழுப்பிட்டீங்க. அதுதான் அதுதான். அப்ப அந்த தின காலுக்கு அந்த கால் அந்த கருங்குரங்கு மாதிரி இருக்கிற காலு அப்படியே மாறிட்டே வரணும். இப்ப கீழே போயிடுச்சு.
ம்.
முழங்கால இருந்து கீழே அந்த கருங்க அந்த பாதத்துக்கு மட்டும் இருக்குது.
ம்.
கீழே இருக்கிற அந்த பாதம் இப்படி இருக்கு இல்லையா, இந்த பாதம் மட்டும்தான் இருக்கு.
ஆ ஆ ஆ.
அந்த கருங்குரங்கு மாதிரி இருக்கு பாருங்க.
அது ஆ.
அப்ப இதுக்கு முன்னாடி எவ்வளவு, இதுக்கு முன்னாடி படம் எடுத்து வச்சிருக்கிறீங்களா? இருக்கா? போன வருஷம் எடுத்ததெல்லாம் இருக்கா?
இல்ல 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 இல்லைங்க.
ஏன் அந்த அறிவு இல்லை? இந்த அறிவே இல்லை. ஆனா வித்தியாசம் தெரியுதா?
ம்.
போன வருஷம் இருந்த காலுக்கும் இன்னைக்கு இருக்கிற காலுக்கும் வித்தியாசம் தெரியுது.
ஆ.
அதுதான்
ஆ.
இப்போ ரெக்கார்ட் ஆயிடுச்சு. நீங்க என்ன பண்ண, 10 நாளைக்கு ஒருக்கா ரெக்கார்ட் பண்ணிக்கணும். 10 நாளைக்கு ஒருக்கா தினம் கூட ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கலாம். தினம் கூட
ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கல.
உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்க டக்குன்னு போட்டோ எடுத்து ஆனா எனக்கு அனுப்பிச்சிருங்க, நான் பாக்குறேன். உங்களோட ஃபைல் ஆயிட்டே இருக்கும். அதுல ஃபைலு
ஆயிட்டே இருக்கு.
இதெல்லாம் ஓல்டு ரெக்கார்டு. இதெல்லாம் குஷ்டரோகம். என்ன தெரியுமா அர்த்தம்? குஷ்டரோகம்னு அர்த்தம். கால் குஷ்டம்னு அர்த்தம்.
ம்.
குஷ்டரோகத்தினுடைய இன்னொரு வகை, குஷ்டரோகத்தினுடைய
இன்னொரு வகை இது.
வேற ஒண்ணும் இல்லை. ஆனால் குஷ்டரோகத்தையும் நல்லது பண்ண முடியுங்க, குஷ்டரோகத்தையும் நல்லது பண்ண முடியுங்கிறத விஞ்ஞானமே.
ம். ஆ.
அந்த நோயே கிடையாது.
இவ்வளோ விஞ்ஞானம், இவ்வளோ இவ்வளோ விஞ்ஞானமே இருக்கு.
ஆமா, நோயே கிடையாது. நோயே
இவ்வளோ விஞ்ஞானம் இருக்குது. ஆனால் அதை போட்டு மறைச்சிட்டு எல்லாம் வியாதி வியாதின்னு ஹாஸ்பிட்டல் ஊசியை போட்டு இன்ஜெக்ஷனை போட்டு மாத்திரை கொடுத்து வாங்குது.
அது வந்து என்னன்னா, அது வந்து எப்படின்னா கவிதை நடையில இருக்கிறனால, கவிதை நடையில தமிழ்ல கவிதை நடையில இருக்கிறனால யாருக்கும் தெரியாது.
ம்.
அந்த கவிதை உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த பாடல்கள் இருக்கிறனால பாடல் வரிகளாக இருக்கும். எழுத்தும், அதாவது சாதாரண உரைநடை, சாதாரண புத்தக வடிகள் இல்லாம,
ம். ம்.
புத்தக வடிகளை இல்லாம கவிதை உரைநடை பொயட்ல பாடல்ல மட்டும்தான் இருக்கு. அந்த பாடல் இருக்கிற அறிவு இருக்கிறவங்க தான் புரிந்து கொள்ள முடியும். சாதாரணவங்க புரிந்து கொள்ள முடியாது. பாடல் வரியாகத்தான் இருக்கும். என்னது? பாடல் வரி.
பாடல் அது. ம்.
அந்த பாடலை புரிந்து கொண்டால்தான் அர்த்தம் தெரியும், இல்லாட்டி தெரியவே தெரியாது.
ம்.
அந்த காலத்துல
ம்.
எழுத்தாணி கையில தான் ஓலைச்சுவடி எழுதுவாங்க, ஓலைச்சுவடியில தான் எழுதுவாங்க.
ஓலைச்சுவடி. ஆமா.
அப்ப இருக்கிற காலத்துல அந்த கல்வி வந்து கல்வி சொல்லிக் கொடுப்ப காதல் தான் சொல்லிக் கொடுப்பாங்க. புரியுதுங்களா? அந்த காலத்துல இது எழுதுறதுக்கு பெரிய செலவாகும்.
ம்.
அந்த காலத்துல எழுதுறதுக்கு பெரிய செலவாகும். அது என்ன, அதுக்காகத்தான் என்ன பண்ணாங்க, சுருக்கமா வேணுங்கிறதுக்காக 10 பக்கம் 20 பக்கம் சொல்ல வேண்டியதை நாலே வரியில கவிதையா சொல்லிடுவாங்க.
ஆ.
ஆ.
10 பக்கத்துல இருக்கிற செய்தியை 4 வரியில சொல்லிடுவாங்க. எத்தனை வரி? 2 வரி.
4 வரியில. 2 வரியில.
ஆனா வள்ளுவர் வந்து, ஆமா, திருவள்ளுவர் என்ன பண்ணாரு? எல்லாரும் 4 வரியில சொல்லுவாங்க. திருவள்ளுவர் மட்டும்தான் 2 வரியில சொல்லுவாரு. அப்ப அந்த 2 வரி என்பது 50 பக்கத்தினுடைய சுருக்கம்.
ம்.
அது
ஆஹா.
50 பக்கம்னா என்ன நினைச்சு பாருங்க. A3 size, A4 சைஸ்ல 50 பக்கம் படிச்சா எவ்வளவு செய்தி இருக்கும் மொத்தத்துக்கு. இந்த புத்தகமே பாத்தீங்கன்னா, இந்த புத்தகம் திருவள்ளுவர் சொல்லக்கூடிய 261, 941, 942 இந்த 3 குறள் மொத்தமே 6 வரி தான்.
ம். ம்.
6 வரிக்கு தான் 240 பக்கத்துல விளக்கம் சொல்லியிருக்காரு.
ஆ. ஆ. பா.
அந்த திருவள்ளுவர் சொல்லக்கூடிய 2000, அதுக்கு 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது.
வேற.
இப்ப புரியுதா? ஆகையினால எல்லாரும் சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்.
தமிழர்களுக்கு தப்பு தப்பா புரிஞ்சுங்காட்டி நாசமா போயிடுச்சு.
இது உண்மைதாங்க. தப்பா புரிஞ்சுக்கணும் தான் அதுக்கு அர்த்தமே தெரியாம எல்லாம் தப்பு தப்பா நடக்குது உலகம்.
ம். அது வந்து 2000 வருஷத்துக்கு பின்னாடி வந்த வெங்கடேசன், இவர் கட்டட சிவில் இன்ஜினியர். இவர் தமிழ் நூல்களை சிறுசிலிருந்தே படிச்சு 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 அர்த்தம் கண்டுபிடிச்சிட்டார்.
ம். ம்.
சித்தர் பாடல்களை படிப்பது, இப்ப நான் சித்தர் பாடல் படிச்சுக்கிட்டே இருப்பான். எப்ப பாரு திருக்குறள் வச்சுக்கிட்டே இருப்பேன். எப்ப பாரு
திருக்குறள்.
வச்சுக்கிட்டே இருப்பேன். எடுத்து எடுத்து படிப்பு திருநூறு தான் இருக்குது, திருநூறு தான் இருக்குது. படிச்சுக்கிட்டே இருப்பேன்.
ம்.
கையிலே வச்சிருக்கேன் பாருங்க, எடுத்து படிச்சுக்கிட்டே இருப்பேன். எடுத்து
படிச்சுட்டே இது.
எவ்வளவு சின்னவர் இது. இது வந்து இங்கிலீஷும் தமிழ் ரெண்டும் கலந்தது. ஒரு பக்கம் இங்கிலீஷு, ஒரு பக்கம் தமிழ் இருக்கும்.
ஆஹாஹா.
அந்த இங்கிலீஷ் அந்த தமிழ்ல வந்து விளக்கமெல்லாம் இருக்காது. நீயா படிச்சுதான் விளங்கிக்கணும். உரைநடையே இருக்காது.
உரைநடை இருக்காது.
அந்த உண்மையான வார்த்தையவே படிக்கணும். என்னது?
உண்மையான வார்த்தையை தான் படிக்கணும்.
வள்ளுவர் என்ன எழுதியிருக்காரோ அதை மட்டும்தான் படிக்கணும்.
ம்.
வள்ளுவர் என்ன எழுதினாரோ அதை மட்டும் படிச்சு புரிஞ்சுக்கிறது. அது சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
இந்த பொறுமையில உங்களுக்கு எங்க வரப்போகுது?
ம்.
எங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு அறிவு இல்லாத பொழுது உங்களுக்கு எந்த மூலை?
ம்.
நாங்களே முட்டாளா இருந்திருக்கிறோம். நாங்களே
முட்டாள் இருக்கிறோம்.
முட்டாளா இருந்திருக்கிறோம். வணக்கம். நாங்களே முட்டாளா இருந்திருக்கிறோம். நீங்களே எந்த மூலை?
வணக்கம்.
ம். என்ன கொஞ்சம் சுறுசுறுப்பா இருப்பீங்களான்னு தெரியுது.
ம். <laughs>
நைட் எடுத்த சுளுக்கு அது மாதிரி.
என்ன நேத்து என்ன கட் ஆயிடுச்சு, போய் நேரம் ஆயிடுச்சுன்னு போயிட்டீங்களா? பரவாயில்ல, அதுவும் தப்பு இல்லை. ம்.
இல்லைங்க, இன்னொரு கால் வந்தது ஆஃபீஸ்ல இருந்து, அதனால அனுப்பிட வேண்டியது.
ரயில்ல போயிட்டு இருக்காரு, ரயிலா வேலைக்கு போயிட்டு இருக்காரு. ம். சிங்கப்பூர்ல ட்ரெயின்ல போயிட்டு இருக்கீங்க. ட்ரெயின்ல ரயிலா எதுல போயிட்டு இருக்கீங்க?
ஆமாங்க, இங்க MRT சொல்லுவாங்க, ட்ரெயின்.
ட்ரெயினுக்காக நின்று இருக்காரு, ட்ரெயினுக்காக நின்று இருக்காரு. ம்.
ம்.
இல்ல, உள்ள உட்காந்துருக்காங்க.
உள்ள உட்காந்து, உள்ள ரயில்ல உட்காந்துருக்காரு. ம். பரவாயில்ல பரவாயில்ல.
ம்.
அப்பப்ப போவார், அவரும் முயற்சி பண்றாரு. எனக்கு என்ன, அவரு அந்த போஸ்ட் பாத்தீங்களா இல்லையா? போஸ்ட் அனுப்பிச்சிருந்த பாத்தீங்களா? ஆர்ட் ஆஃப் லிவிங் கிட்ட போஸ்ட் கிளாரிட்டியா இருக்கும்.
ம்.
அது யாருக்கு வேணா அனுப்பலாம். உங்க காலேஜுக்கு அனுப்பலாம். அந்த அவர் அது ராமுக்கு அனுப்புங்க, ராமுக்கு அனுப்புங்க, ராமுக்கு அனுப்புங்க. அதான் வேற, நீங்க அனுப்புங்க, அது பார்க்கட்டும் எல்லாமே.
சரிங்கய்யா, அனுப்பிடலாம்.
ஆமா, அதுதான் வந்து எப்படியும் 5 வருஷத்துல நம்ம அதை கொண்டு 5 வருஷத்துல எப்படியும் எம்எஸ்சி வந்து வெளிநாட்டுல தான் பண்ண போறோம், இங்க பண்ண மாட்டாங்க. அதேமாதிரி வெளிநாட்டுல பண்றதுதான். யூரோப்பியன் ஒண்ணு யூரோப்பியனா லண்டன்ல பண்ணலாம். அங்க போய் தான் நாம ஹியூமன் பயாலஜில பண்ணணும். என்னது ஹியூமன் பயாலஜி? இப்ப வந்து எனிமல் பயாலஜில கொண்டு வந்துட்டாங்க. பயோபிசிக்ஸ் எனிமல், இப்ப பயோ கெமிஸ்ட்ரி மனுஷனை பண்றது இல்ல. பயோ கெமிஸ்ட்ரி மனுஷனை பண்ண மாட்டாங்க. ஏன்னா பூரா வெறும் பிளட் சாம்பிள் எடுத்து பண்ணுவாங்க. என்னது?
கெமிக்கல் இல்லையா, அந்த சால்ட்டை வச்சு பண்ணலாம், மிச்ச கெமிக்கல்ஸை வச்சு பண்ணலாம், செராமிக் அதெல்லாம் போயிடும்.
அந்த ஆமா, இது வெறும் நீங்க பிளட் சாம்பிள் எடுத்து வச்சு அது முழுமையா அது பிளட் சாம்பிள் எடுத்து ஆராய்ச்சி பண்றதாலே முழுமையா மனுஷனை ஆராய்ச்சி பண்றது அர்த்தம் கிடையாது. வெறும் அதுவும் உள்ள பாத்தீங்கன்னா அது என்ன அனிமல் பாடி, அது பூரா என்ன இருக்கும்? மைக்ரோ பாடி தான் இருக்கும். மைக்ரோ பாடி இருக்கும். இப்ப நான் ஒரு பிளட் சாம்பிள் கொடுத்து போட்டு வந்துடுறேன். ஏடி முழுமையா ஆராய்ச்சி பண்ண அர்த்தம் கிடையாது. வெறும் பிளட் சாம்பிள் வச்சுட்டு எந்த கண்டுபிடிக்க போறீங்க? ஒன்றும் நடக்காது. வெறும் பிளட் சாம்பிள் வச்சுட்டு என்ன கண்டுபிடிக்க போற? சால்ட் இருக்குன்னு சொல்லுவேன், சால்ட் கூடி இருக்குது, கொழுப்பு கொலஸ்ட்ரால் இருக்கு, இன்னும் ஆசிட் இருக்கு, இன்னும் இருக்கு அப்படின்னு அந்த ப்ரொஃபைல் தான் சொல்லுவே தவிர அது கம்ப்ளீட் ஹியூமன் பாடி கிடையாது. Complete human blood report is not a completed.
ம்.
அன்னைக்கு அவன் என்ன உணவு சாப்பிட்டானோ அதோட தன்மையில தான் இருக்க போகுது அது.
ஆமா, அது வந்து அவனுடைய ஹேபிட் தான் சொல்லுமே தவிர உண்மையான பாடி ஸ்ட்ரக்சர் தெரியாது. என்ன பண்ணிட்டு இருக்க, ஏது பண்ற, ஒரு இன்புட் என்ன அவுட்புட் அதெல்லாம் தெரியாது. அதனாலதான் வெள்ளைக்காரன் தோத்து போறான். சரி, இப்ப 180ஆம் பக்கத்துல 180 ஒரே ஒரு வரி படிச்சு முடிச்சிடுறேன். 180ஆம் பக்கம்.
ம். விண்வெளிக்கு சக்தியும் காற்றும் வாழுதல்.
படிக்க முடிஞ்சா படிக்கலாம், பார்க்கலாம். படிக்க நல்லா படிக்கிறீங்களா? படிக்க
உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்று ஒரு புத்தகத்தின்படி ஒரு முறையாவது உள் சுத்தம் செய்து முடிந்த நீரை உணவில்லாமல் உணவில் சில காலமாவது வாழ்வதற்காக மட்டுமே மேற்படி வகையில் வாழ முயற்சி செய்யலாம்.
ம். ஆ. ம். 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 ம்.
சுத்தமான உடலுக்கு பயிற்சி தெரியாது.
சுத்தமான உடலுக்கு பசி தெரியாது.
அப்புறம் அவங்க சுத்தமான உடல் ஆச்சுன்னா பசியே தெரியாது. வேணுமே இதை போடலாம், இல்லை பசி தெரியாது. இப்ப எனக்குலாம் பசியே கிடையாது, பசியே.
ம்.
அப்ப என்னங்க, அப்ப பல கோடி ஆண்டா இருந்த பிரச்சனையை தாண்டி வெளியே வந்துட்டேன். அப்ப நான் பிச்சை எடுக்க தேவையில்லை, சாப்பிட தேவையில்லை,
ம்.
பிச்சை எடுக்க தேவையில்லை, கோயில் குளத்துக்கு போகல, எந்த சாமியார் நம்ம தேவையில்லை, கோயில் குளத்துக்கு தேவையில்லை, எந்த சாமியார் நம்ம தேவையில்லை.
ம்.
எல்லாம் ஃப்ராடு பயலுங்க எல்லாருமே.
ஃப்ராடு பசங்க.
எவன் சோறு போடுறானோ அவன் ஃப்ராடு பயல்னு அர்த்தம். எவன் சோறு போடுறானோ ஃப்ராடு பண்ணி உன்னை ஏமாத்துறான்னு அர்த்தம். அப்படிதான் தர்மசாலை நடந்து பல ஆயிரம் பேர்த்த கொலை செஞ்சிருக்கான்.
ம்.
அவனை அது கமிட்டி போட்டிருக்காங்க, எல்லாம் ஐஜி ரேங்க்ல போட்டிருக்காங்க, ஐஜி ரேங்க்ல போட்டிருக்காங்க.
போட்டுக்கிறாங்க.
எல்லாருமே கொஞ்சம் விவரமான, கொஞ்சம் முற்போக்கான ஆளுங்க தான். ஏற்கனவே அந்த சௌஜன்யால கொலையில் ஈடுபட்ட, அந்த ஆராய்ச்சியில் ஈடுபட்ட அந்த டிஎஸ்பி போட்டிருக்கான். கரெக்டாக கண்டுபிடிச்சிருவான். அவனுக்கு தெரியும் எப்படியெல்லாம் கொலை பண்ணியிருக்காங்கன்னு அவனுக்கு தெரியும்.
ம்.
அந்த ஆள் பேர் என்னமோ நினைக்கிறேன், அவனை போட்டிருக்காங்க, முக்கியமா அவனை போட்டிருக்காங்க. டிஐஜி போட்டிருக்காங்க. எல்லாருமே வந்து கொஞ்சம் முற்போக்கு சிந்தனை ஆளுக்கு தான் அந்த ஆள் போட்டிருக்காங்க.
ம்.
பரவாயில்ல. அது இந்த ஆள் கொஞ்சம் நம்ம சீதாராமையா வந்து, சீதாராமையா தானே, என்ன ராமா, சீதாராமையாவா என்னது,
ம். ம். சித்தராமையா. சித்தராமையா.
சித்தராமையா கொஞ்சம் முற்போக்கு உள்ள ஆள் தான். கொஞ்சம் இந்த கடவுள் நம்பிக்கையெல்லாம் கிடையாது, முட்டாள் நம்பிக்கையெல்லாம் கிடையாது, முட்டாள் நம்பிக்கையெல்லாம்
கிடையாது.
கொஞ்சம் முற்போக்கு. ஏன்னா இருந்தாலும் தப்பு நடந்து போச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் கொஞ்சம் நம்பலாம். அந்த ஆள் பண்ணியிருக்க இந்த டீம் இருக்க, research team, special investigation team வந்து ஓரளவுக்கு முற்போக எல்லாரும் இங்க தமிழ்நாட்டில் பேசிக்கிறாங்க, தமிழ்நாட்டில் பேசிக்கிறாங்க. சித்தராமையா பண்ணக்கூடிய இந்த டீம் வந்து அந்த ஆளுக்கு வந்து அங்க இருந்து 4-5 பேர் அந்த டிஎஸ்பி ஐஜி ரேங்க்ல எல்லாம் வந்து ஓரளவுக்கு முற்போக்கு சிந்தனையுடைய ஒரு ஆளை போட்டிருக்கறனால இதுக்கு வாய்ப்பு இருக்கு, கண்டுபிடிச்சிருவாங்க, வாய்ப்பு இருக்கு.
சரி.
மொத்தத்தை மாட்ட போறாங்க எல்லாருமே.
ஆ.
அவன் மாட்ட போறான், அந்த தர்மேந்திர ஜெயின் மாட்ட போறான். ஜெயினா இருந்துட்டு என்ன வேலை பண்ணிருக்கான், ஜெயினா இருந்துட்டு
என்ன வேலை செஞ்சுக்கிறாங்க அவங்க? வேலை நோக்கமே வந்து மக்களை கொடுமை செய்யறது தானேங்க அவங்க. அந்த டீம் தான் மாதிரி தான்.
ஆமா கண்டுபிடிச்சிட்டேன். மக்களிடம் சொல்றாங்க. இப்போ தனியா ஒரு ஆள் பண்ணிருக்கோம், ஒரு டீமே பண்ணிருக்காங்க, ஒரு 10-20 பேர் சேர்ந்து பண்ணிருக்காங்க, 10-20 பேர் செஞ்சு பண்ணிருக்காங்க.
ம். ம். ஏன்னா அவங்க டீமு குரூப்பே இப்படிதான் வாழ்க்கை வாழணும், தர்மஸ்தலன்றது இப்படிதான் இருக்கு. வெளியே பார்க்கறதுக்கு நல்லது சரின்னா உள்ள வந்து உள்ளுக்குள்ள ஒரு கொடூரமான செயல்பாடு.
அதை ஏமாத்துறதுக்கு தான் சோறை போட்டிருக்கானுங்க, அதை ஏமாத்தி இருக்கிறது தான் சோறு போட்டிருக்காங்க, இலவச சோறு போட்டு ஏமாத்தி இருக்கானுங்க. சரி, மக்கள் தானே, இவன் காசு தான் கொடுக்குறான், மக்கள் கொடுக்குற பணத்தை தாங்க சோறு போட்டிருக்கான், மக்கள் கொடுக்குற பணத்தை தான்.
ம். ஆமா ஆமா, எக்கச்சக்கமா வருமானம் வருதுங்க.
இவங்க அப்ப இவன் பாக்கல தான் ஏன்டா திருடி, இவன் பாக்கல தான் செலவு பண்றான். ஏன்டா மக்கள் கொடுக்குற பணத்தை நீ போட்டிருக்க, மக்கள் லட்சக்கணக்கில் கொடுக்குறாங்க, ஒவ்வொரு ஆளும் 1 லட்சம் 2 லட்சம் கொடுத்துட்டு என்ன ஒரு நாளைக்கு 10 கோடி ரூபாய் வருமானம் வருது.
ம்.
அதை பண்ணியிருக்கான். இதுதான் இந்தியாவில் இருக்க எல்லா மடங்களையும் இந்த வேலை தான் நடக்குது. எல்லா தமிழ்நாட்டில் மட்டும் வேலை நடக்காது. தமிழ்நாட்டில் மட்டும்
வேலை நடக்காது.
இங்கேயும் நடக்கும், ஆனால் உடனே வெளியே வந்துடும். இங்கெல்லாம் உடனே
வெளியே வரும்.
இந்த ஈசாக்காரன் அப்படித்தான், ஈசா அப்படித்தான் ஃப்ராடு பையன். அவனை பிடிக்க ஒரு நாள் அவன் உள்ள சுடுகாடே வச்சிருக்கான் அவன்.
ம்.
அவனும் மாட்ட போறான். இதே வேலை தான் அவனும் பண்ணிட்டு இருக்கான். இந்த மாதிரி இந்தியா பூரா பல மாநிலத்துல இதே வேலை தான் பண்ணிட்டு இருக்கான்.
ம்.
ஈசா யோகா அவன் மாட்ட போறான். அவன் பல கொலை பண்ண, அவனும் கொலை, அவனும் அவன் மேல கொலைப்பழி இருக்கு, அவன் மேலேயும் கொலைப்பழி இருக்கு.
ம்.
4000 ஏக்கரை வந்து யானை போற தடத்தை தடுத்து நிறுத்தி, யானை போற இடத்தையெல்லாம் தடுத்து நிறுத்தி வச்சிருக்கிறான்.
ஆ.
ஒண்ணுமே பண்ண முடியல. இன்னும் ஒரு 100 கொலை நடக்கிறப்ப இங்க வேலை நடக்கும். 100 கொலை அங்க நடக்கணும்.
ம். அப்ப யாருன்னா வெளியே வரும்.
100 கொலை நடக்கும். அப்ப வந்து அவன் நேரடியா நிறைய புகார் இருக்கு அந்த ஊர்லயே. புகார், அவன் நிறைய புகார் இருக்கு. அவன் ஆல்ரெடி புகார் இருக்கு.
ம்.
யாரோ யாரோ ஒருத்தர் இவனையே அடிச்சு கொண்டு போடுவாங்க. இயற்கை என்ன பண்ணும் தெரியுமா? இப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தானா இவனுக்கு எதிராகவே திரும்பிரும். இப்ப பாரு, இவனுக்கு திரும்புது பாருங்க. இந்த வீரேந்திர ஜெயினுக்கு எதிராக திரும்புது பாருங்க. இயற்கை ஒரு அளவுக்கு பார்த்துக்கிட்டே இருக்கும், அப்புறம் எதிராக திரும்பிரும்.
ம்.
நீங்க நல்லது செய்யலினா உங்களுக்கு எதிராக மாறிடும் இயற்கை.
ம்.
சரியா? சரி சரி, முடிச்சுக்கலாம்.
ம். சரி.
ஆக நாம் என்ன பண்ணோம்னா, இந்த முடிச்சுக்கலாம்.
சரி.
நாம் என்ன செய்யறோம்னா, இந்த உள் சுத்தம் செய்ய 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 நமக்கு எல்லா நன்மையும் உண்டாகும்.
ம்.
சரியா? மாதிரி பேசுவோம்.
ஆ, சரிங்க. ஆ.
நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம்.
நன்றி நன்றி.